காவேரியின் காதலின் சக்தி சட்டத்தினை தாண்டிச் சென்றது. நெவினின் தூண்டலில் சிக்காமல் நழுவிச் சென்ற றாகினி. விஜயை பார்த்து வீடு திரும்பிய காவேரி ஏறி விழுந்தாள் ஜமுனா மேலே. காவேரியின் ஆவேசத்தில் சந்தேகம் கொண்ட சாரதா காவேரியை அடக்கி வைத்தா. எமது Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. விஜயை சந்திக்க சிறையினுள் சென்றாள் காவேரி. விஜய் எதிர்பார்க்கவில்லை காவேரி அந்த நேரத்தில் தன்னை பார்க்க வருவாள் என்று. அதுதான் உண்மையான அன்பின் சக்தி என்பது. இச்சந்திப்பானது இருவருக்கும் மனதினுள் ஆறுதலை கொடுத்தது. விஜயை சந்தித்தோம் என்ற ஒரு ஆத்ம திருப்தி காவேரிக்கு. வீடு திரும்பினாள். வீட்டிலினுள்ளே ஜமுனா வாட்டசாட்டமாக கட்டிலே உட்கார்ந்திருப்பதைக் கண்டதும் ஜமுனா மேலே ஏறி விழுந்தாள் காவேரி. வந்ததும் வராததுமாக அவள் மேலே ஏறி விழுகின்றாய் என்று அதட்டிய சாரதா அங்கு வந்தா. என்னதான் நடக்குதென்று தெரியாமல் புரிந்து கொள்ளவும் முடியாமல் இருக்கையிலே கங்கா இடைமறித்து ஒருவாறு ஜமுனா மேல் காவேரிக்கு இருந்த கோபத்தினை அடக்கினாள். சாரதாவையும் சமாளித்தாள் கங்கா. காவேரியின் கவலை தோய்ந்து வாடிய முகத்தினை அவதானித்த கங்கா காவேரியின் அறையினுள் சென்று விஜய்க்கு என்ன நடந்தது என்பதையும் ஆர்வமாகவும் அன்பாகவும் கேட்டறிந்தாள். கங்காவின் ஆறுதலானதும் அரவணைப்பான வார்த்தைகள் காவேரியின் மனதினை மிகவும் அமைதிக்கு அழைத்துச் சென்றது. காவேரிக்கும் கங்காவுக்கும் இடையிலான சகோதரத்துவத்தின் வெளிப்பாடானது மிகவும் பாராட்டத்தக்கது. இப்படியான குடும்பத்தினுள் உள்ள அன்பானது மிகவும் அவசியமாகின்றது. ஆனால் ஜமுனா போல ஒரு சகோதரம் இருந்தால் காணும் ஒரு வீட்டின் சூழலானது சுடுகாடாக மாறுவதற்கு. இவ்வாறான வீட்டிலுள்ள சூழலினால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, வீட்டிலுள்ள அனைவருக்கும் மன உடல் உளைச்சல்கள் ஏற்படுவதற்குரிய கூடுதலான சந்தர்ப்பங்கள் உண்டு. இவ்வாறான வேறுபட்ட நிலைமைகளை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள Healthy Life Hacks சேனலில் பார்க்கும்படியாக ஒரு லிங்க் தந்துள்ளேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இது இவ்வாறு இருக்க நெவினோ தனக்குள்ள குற்ற மனப்பான்மையினால் காவேரிக்கும் விஜய்க்கும் எப்படியாவது உதவிட வேண்டுமென்று சந்தர்ப்பங்களை தேடி தேடி போகின்றான். அதில் ஒன்றுதான் ராகினியை சந்தித்து நாங்கள் இருவரும் கசின்ஸ் தானே, திடீரென உறவு கொண்டாட நினைத்தவுடன் ராகினி உஷாராகிவிட்டாள். இது நவீன்தானா என்ற சந்தேகம் அவள் மனதினுள் ஓடத் தொடங்கியதுமல்லாமல் அவளின் முகத்திலும் பிரதிபலித்தது.
நவீனும் ராகினியிடம் ஏற்பட்ட அந்த மாற்றத்தினை அவதானித்தும் இன்றைக்கே விஷயத்தினை ராகினியிடமிருந்து கறந்து விடுவோம் என்ற தப்பு கணக்கு போட்டு அவசரப்பட்டு பசுபதி மாமா எங்கிருக்கிறார் என்று கேட்டதும் நெவினின் மேலான ராகினியின் சந்தேக பார்வையானது உறுதியாகிவிட்டது. உசாராகிவிட்டாள் ராகினி. இனியொன்றும் அவளிடமிருந்து வெளியே வராது. இப்போது நெவின் என்ன செய்திருக்க வேண்டும்? கதையினை மாற்றி வேறொரு கதையொன்றினை தொடங்கி இருக்க வேண்டுமல்லவா? அதை விட்டுவிட்டு இவ்வளவு காலமும் பசுபதி என்று சொன்ன நெவின் திடீரென பசுமதி பாமா என்று கேட்டால் ராகினியை விடுங்க, மற்றவர்களுக்கு கூட சந்தேகம் வராதா? நீங்களே சொல்லுங்களேன். அப்போது ராகினிக்கு அல்லது நெவின் சரி ராகினி பிறகு வாரன் என்று அந்த இடத்தை விட்டு நழுவி இருக்க வேண்டுமல்லவா? அப்போது ராகினி ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பாள், நெவின் உண்மையாக மனம் மாறிவிட்டானோ என்று. இப்படியாக இடைக்கடை நெவின் ராகினியுடன் தொடர்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். எவ்வாறு நெவின் முன்பு ராகினியுடன் சொந்த உறவில் பழகினானோ அவ்வாறு கதைத்திருக்க வேண்டும். அப்போது பழம் தண்டபாட்டிலேயே நழுவி விழுந்திருக்கும். இனி காவேரி என்ன செய்யப் போகின்றாள் விஜயை மீட்பதற்கு? காவேரிக்கோ ஆள்பலம் இல்லை. விஜயின் பாட்டி காவேரியை திட்டித் தள்ளுகின்றா. அப்படி இருக்கையில் காவேரி என்னென்று தாத்தா பாட்டி பக்கம் சேர்ந்து நின்று விஜயை சிறையிலிருந்து மீட்க முடியும்? விஜயை மேலும் சிக்க வைக்க வெண்ணிலாவின் உயிருக்கு ஆபத்தினை ஏற்படுத்த பசுபதி முயற்சி செய்வானா? காவேரியோ தன் வீட்டில் சொல்லி ஏதாவது ஆறுதல் வார்த்தைகள் பெற முடியுமா? இதற்கு குமரனோ அல்லது நெவினோ உதவுவார்களா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.